வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 21 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு மாலை இரவிலே வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது. ஏற்கனவே நாம் அறிக்கையிலேயே அதை தான் கொடுத்திருந்தோம். கடலூருக்கு வடக்கே கனமழை பொழிவு பொழியும் என்று தெரிவித்திருந்தோம். கடலூர் மாவட்டம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள்லையும் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் மழை பொழிவு, நல்ல மழை. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் 38 மில்லிமீட்டரும், செங்கல்பட்டில் 32 மில்லிமீட்டரும், திருப்போரூரில் 15 மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு, மாமல்லபுரமும் 15, செய்யூர் 15. அடுத்தபடியாக சென்னைக்குள் நல்ல மழை. விம்கோ நகர் 64 millimetre, Manali 57 millimetre, Manali new town 54 millimetre, Ennore 51 millimetre, Puzhal 49 millimetre, மேலும் திருவொற்றியூர் 47 மில்லிமீட்டர், கொளத்தூர் 40 மில்லிமீட்டர், மேலும் கொரட்டூர் 31 மில்லிமீட்டர், அயப்பாக்கம் 30 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் 20 மில்லிமீட்டர், அம்பத்தூர் 20 மில்லிமீட்டர், அண்ணாநகர் மேற்கு 19 மில்லிமீட்டர், மாதவரம் 17 மில்லிமீட்டர், மணலி 17 மில்லிமீட்டர். இப்படி நிறைய இடங்களில் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தருமபுரியில் கூட 15 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவு நிறைய இடங்கள் இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் 15 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 146 மில்லிமீட்டர், 146 மில்லிமீட்டர் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. அதே போல அரக்கோணத்தில் 123 மில்லிமீட்டர் மழை. அதே போல பாலாறு அணைக்கட்டு 99 10 சென்டிமீட்டர் மழை. ராணிப்பேட்டையில் 83 மில்லிமீட்டர் மழை. Walajah 67 millimetre, Kalavai PWD 64 millimetre, Sholinghur 57 millimetre, Manali 53 millimetre, Ammur 23 millimetre, Kaveripakkam 17 millimetre.
அடுத்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேயும் மழை தான். சேலத்தில் 21 மில்லிமீட்டர், எடப்பாடி 14 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கு. கடலூருக்கு வடக்கு இன்னும் பட்டியல் வந்ததும் அறிவிக்கிறேன். இப்போ அதிகபட்சமாக ஆற்காட்டில் 15 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அரக்கோணத்துலேயும் 12 சென்டிமீட்டர் மழை. இப்படி 10 சென்டிமீட்டருக்கு மேலே இந்த மாவட்டங்களில் பொழிந்திருக்கு. இன்றைய வானிலையை பார்ப்போம். அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, அது மெலிந்த சுழற்சி தான். ஆனால் வங்கக்கடலில் உள்ள காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கு. கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக மாறி இருக்கு. ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக மாறி இருக்கு. அது இப்போ தரையோட இணைந்த காற்று சுழற்சியாக மேற்கு போக போகுது. அரபிக்கடலுக்கு போய் அங்கே போய் தீவிரமடைய போகிறது. அங்கே போய் சூப்பர் சைக்ளோன் வரைக்கும் தீவிரமடைய போகுது. அந்த சூப்பர் சைக்ளோனால இந்திய தீபகற்பத்திற்கு புயல் பாதிப்பு இல்லை. அந்த அரபிக்கடல் நிகழ்வால சூப்பர் சைக்ளோன் வரைக்கும் உருவாக போகுது. சுமார் 220 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதனால என் கரைக்கு பாதிப்பு இல்லை. கடல்ல இருக்கக்கூடிய அந்த வட அரபிக்கடல் பகுதியில் உள்ள வெப்பத்தை உறிஞ்சும், கடல் வெப்பத்தை உறிஞ்சும். அதுக்கு மேலே அங்கே போய் 28 டிகிரிக்கு கீழே குறைஞ்சிடும். அதனால் ஓமனுக்கும் போகாது. மீண்டும் திசை மாறி அது குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையை கடந்து வட மாநிலங்கள் நோக்கி பயணிக்கும். இந்த மாத இறுதியில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி பகுதியாகி மண்டலமாகி மொன்தா MONTHA என்ற மொன்தா என்ற புயல் உருவாகி அது ஒடிசா அல்லது வடக்கு ஆந்திர பிரதேசம் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒடிசா மேற்கு வங்கம் அதிக வாய்ப்பு, ஒடிசா மேற்கு வங்கம் அதிக வாய்ப்பு, வடக்கு ஆந்திராவிற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த மாத இறுதி நாளில் ரெண்டு பக்கமும் ரெண்டு புயல். வடக்கு அரபிக்கடல்ல சூப்பர் புயல், அதே போல வடக்கு வங்கக்கடல்ல தீவிர புயல், தீவிர புயல் மிக தீவிர புயலாக கூட இருக்கலாம், வெரி சிவியர் சைக்ளோனாக கூட இருக்கலாம். வெரி சிவியர் சைக்ளோன் வங்கக்கடல் மோந்தா, அரபிக்கடல் சக்தி, ரெண்டு புயல். ரைட். மழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவமழை எப்படி தொடங்கும் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப்போ இன்றைக்கு நேற்றைக்கு பெய்த இடத்துல இன்றைக்கும் மழை இருக்கும். ஆனால் நேற்றைக்கு அளவில் பாதி தான் இருக்கும் இன்றைக்கு மழை. இன்றைக்கு மதியம் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி தான் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பாருங்க. இந்த இடத்துல தான் மழை இருக்கும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி. அடுத்தது அப்படியே அது கிழக்கே வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது புதுச்சேரி, புதுச்சேரி ஒட்டியுள்ள பகுதி மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு கொடுக்கும். ஆனால் நேற்றைய மழையில் பாதி தான் இருக்கும். கடலூருக்கு வடக்கே தான் இன்னைக்கும் அதே பரப்பு, அதே இடம்.
ஈரோடு வடக்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஈரோடு வடக்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. சேலத்தோட தெற்கு ஓரம், நாமக்கல் ஓரம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஈரோடு வடக்கு, நீலகிரி, கர்நாடக பகுதிகளிலையும் ஆந்திர பகுதிகளிலையும் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கு 21ஆம் தேதி. 22ஆம் தேதி என்னன்னா ஒரு வானிலையில் ஒரு பெரிய மாற்றங்க. என்ன மாற்றம்னா, வங்கக்கடல் நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி பயணிக்க போகிற காரணத்தினாலே நாளை வியாழக்கிழமை கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு காற்று நுழையும் என்பதனால. சரி, தெற்கு காற்று நுழைஞ்சா என்ன ஆகும்? குமரி முனையில் நுழையக்கூடிய காற்று நேரடியாக மதுரை வரை போகும். ராமநாதபுரத்தில் நுழையக்கூடிய காற்று சேலம் மற்றும் திருச்சி எல்லாம் தாண்டும். டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று வேலூர், சென்னை வரைக்கும் போகும். இப்போ இதனால என்ன ஆகும்னா எல்லா மாவட்டங்களுக்குமே நாளைக்கு மழை இருக்கு. ஆனால் பரவலாக பெரிய மழை இல்லை. மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், எல்லா மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் பெய்யாது, எல்லா மாவட்டங்கள்லையும் பெய்யாது. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. மாவட்டத்தில் ஓரிடங்கள் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. இப்போ டெல்டான்னா மொத்தம் 4-5 மாவட்டம் இருக்கு. இதில் ஓரிடங்களில் மட்டும்தான் வாய்ப்பு. 4 மாவட்டத்தில் 4 இடத்துல பெய்யாது, மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல பெய்யாது. இந்த 4 மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இடங்களில் வாய்ப்பு இருக்குது, அப்படிதான் சொல்லலாம். இப்படி நாளை வியாழக்கிழமை 22ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இப்படி. ஆனால் காற்று பகுதிக்கு இருக்காது, கணவாய் பகுதிகளுக்கு இருக்கு. கணவாய் பகுதியில் சாரல் வரப்போகுது. காற்று பகுதிக்கு வாய்ப்பு குறைவு. கவலைப்படாதீங்க, மழை இருக்குது, காற்று பகுதி இல்லை இல்லைன்னு சொல்கிறேன்னா அது இயற்கை அமைப்பு. நாம் இன்னும் எதுவும் செய்ய முடியாது. இயற்கையோட அமைப்பு அந்த இடத்துல உள்ள இடம். ஆகவே இருந்தாலும் அந்த இடத்துக்குன்னு ஒரு நாள் தனியாக சிறப்பான மழைப்பொழிவை தரும். அதை நான் அறிவிக்கிறேன், இருங்க. அடுத்தபடியாக காற்றுப்பகுதி தவிர்த்து பிற இடங்கள்ல எல்லாம் நாளை 22ஆம் தேதி வியாழக்கிழமை ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் வடகடலோரமும் உண்டு, வட உள் மாவட்டங்களும் உண்டு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லையோர மாவட்டம் உண்டு, உள் மாவட்டம் உண்டு, ஆங்காங்கே கிடைக்கும். இதை விட வெள்ளிக்கிழமை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை கிடைக்குங்க. 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கூடுதல் பரப்பு டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கும். இதோட காரணம் என்னென்னா, வங்கக்கடல் நிகழ்வு அரபிக்கடலுக்கு போகிற காரணத்தினால ஒரு பரந்த வடிவில் செயலிழந்த அந்த காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் போது காற்றில் ஏற்படக்கூடிய வேக மாறுபாடு, திசையில் ஏற்பட்டிருக்கிற மாறுபாடு மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய வேகமும் மாறுபடுது. வேகமாக கடலில் இருந்தால் போட்டுச்சு, இப்போ தரையேறும்போது வேகத்தில் குறையும், நீராவி வெப்பமடையும், அப்போ போய் காற்றோட குவிதல் இருக்கும், குளிர்விக்கும், எல்லாமே பண்ணும். மேற்கு காற்று வந்து குளிர்விக்கும், கிழக்கு காற்று வந்து நீராவியை சுமந்து போகும். இது என்னாகும்? மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆக வியாழன் வெள்ளி, வியாழனை விட வெள்ளி கொஞ்சம் கூடுதல் பரப்பு இருக்குது. இப்போ இன்னைக்கு எங்கே மட்டும் மீண்டும் ஒரு முறை கடலூருக்கு வடக்கே, சேலம் மற்றும் ஈரோடு, ஈரோடுக்கு வடக்கே, சேலத்துக்கு வடக்கே உள்ள ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர வரைக்கும். ஓகே, நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அனைத்து மாவட்டங்களும் அனைத்து ஊர்லேயும் பெய்யாது. மாவட்டத்திற்கு ஓரிடம், இரண்டு இடம், ஒரு 4 மாவட்டத்துக்கு டெல்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரிடங்களில் தான் வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, அதுவும் ஒரு சில இடங்கள்னு சொல்லலாம். அதை ஓரிடம்னு சொல்ல முடியாது. மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் வெள்ளிக்கிழமை மழை வாய்ப்பு இருக்குது. சரி, சனிக்கிழமை என்னாகும்? சனிக்கிழமை 24ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழைக்கான முன் தொடக்க காற்றெல்லாம் பிக்கப் ஆகும். 23ஆம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. 23ஆம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. வங்கக்கடலுக்கு போய் இந்த வங்கக்கடல் நிகழ்வு அரபிக்கடல் போய் அங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோடு இணைந்து பிக்கப் ஆகி அப்படியே பகுதி மண்டலம் புயலாகி சூப்பர் புயல் வரைக்கும் தீவிரமடைகிறதுனால பருவமழை தீவிரமடைய போகிறது. பருவமழை 23ஆம் தேதி தொடங்கலாம். ஒரு நாள் தாமதம் அடைஞ்சுன்னா 24ஆம் தேதி பருவமழை தொடங்கிடும். 24ஆம் தேதிக்குள் தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் தொடங்குது. இதனால தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் வழுக்கும். சாரல் மழைப்பொழிவு கணவாயில் நுழையும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழியும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதிலிருந்து மழை தாங்க மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாமே வலுத்திருக்கும். இதில் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் பெய்யக்கூடிய மழை நமக்கு மேட்டூரில் நீர்வரத்தை, மேட்டூருக்கு நீர் தரக்கூடிய கர்நாடக அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதி நாட்கள் 28, 29, 30, 31 வங்கக்கடலில் ஒரு தாழ்வு நிலை உருவாகி அது புயலாகி சிவியர் சைக்ளோன், அதாவது தீவிர புயலாகி மிக வெரி சிவியர் சைக்ளோன் கூட மாறலாம். ஆகி மோன்தா என்ற பெயருடன் மேற்கு வங்கம் ஒடிசாவை கடக்கும். இதனால என்ன ஆகும்னா காற்று அப்படியே வடக்கு அரபிக்கடல் நோக்கி போவது கொஞ்சம் கூடுதலாக திசை மாறி தென்மேற்கு பருவமழையை மாத இறுதி நாட்களில் மேலும் தீவிரப்படுத்தும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் என்றாலே அது மேற்கு தொடர்ச்சி மலைக்குத்தான் மழை, கணவாய் பகுதிகளுக்கு மழை, காற்று பகுதிகளுக்கு சாரல் மழை. இப்போ கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கையும் நீலகிரி மலை மறைக்கக்கூடிய பகுதி கிழக்கையும் வெப்பச்சலன மழை உருவாகி கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே வந்து லேசான தூறல் மழை, நனைக்கிற மழை போய் கொடுக்கும். அது எதுனா மதுரை வடக்கில் உருவாகி புதுக்கோட்டை, சிவகங்கை வரைக்கும் மழை வரும். அதே போல் ஈரோட்டில் உருவாகி அது சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இது பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் நடக்கக்கூடியது. வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.